வணக்கம் விவசாய சொந்தங்களே. தஞ்சை மாநகரில் சிவகங்கை பூங்காவிலே ஒரு அரிய வகையும் நூற்றாண்டுகளை கடந்த மரமானது காணப்படுகிறது. அந்த காட்சி பதிவை தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் நண்பர்களே. தற்போது பார்க்கக்கூடிய அரிய வகை மரமானது சிவகங்கை பூங்காவிலே காணப்படுகின்றது. மரத்தின் தற்போது காணலாம் நண்பர்களே. யானைக்கால் மரம் நூற்றாண்டுகளை கடந்து காணப்படுகிறது. அந்த காட்சி பதிவை தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. ஒரு அற்புதமான காட்சி பதிவு, நூற்றாண்டுகளை கடந்த யானைக்கால் மரம். அந்த காட்சி பதிவானது தற்போது பார்க்கலாம் நண்பர்களே. பிடித்திருந்தால் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. நீங்களும் சென்று வாருங்கள், பார்த்து பயனடைங்கள் நண்பர்களே. நூற்றாண்டுகளை கடந்த அரிய வகை மரமானது அங்கு மட்டும்தான் பார்க்க இயலும். நன்றி நண்பர்களே.